Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே தான் இந்த ரெசிபி ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். carrot malpua தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சதுக்கப்புறமேலு இதை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸ் மட்டும்தான் நமக்கு வேணும். இந்த மாதிரி ஜூஸ் எடுத்ததுக்கப்புறமேலு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்திக்கோங்க. மைதா இல்லைன்னா கோதுமை மாவு ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்திக்கோங்க. அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர், அதையும் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் நல்லா மாவை கரைச்சி விட்டதுக்கப்புறம் இந்த பதம் இருக்கணும். இட்லி மாவு பதத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவு சர்க்கரை, அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இதுலேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வரட்டும். சர்க்கரை நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு நல்லா கொதி வரணும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கோங்க. இல்லைனா உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்திக்கலாம். இது ஒரு பிசு பிசுப்பு பதம் வரணும். குலாப் ஜாமுனுக்கு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ மாவு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு நல்லா சூடானதுக்கப்புறமேலு ஒரு கரண்டி மாவு எடுத்து சென்டராக ஊற்றணும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமேலு அடுத்த சைடு திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா சுட்டு எடுக்கணும். நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் வந்துடும். நம்ம எந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணலை. ஒன்று ஈஸியாக வந்ததுக்கு அப்புறமேலு ரெண்டு மூணு சேர்த்தி போடலாம். நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ஊற்றணும், நடுவில் ஊற்றணும். எந்த சோடா உப்பும் எதுவுமே சேர்த்தலை, இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இது சில்வர் கடாய்ங்கிறதுனால கொஞ்சம் ஒட்டுது. நீங்கள் எப்பயுமே ஃப்ரை பண்ணுற கடாயின்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, அதில் ஃப்ரை பண்ணுங்கள், சூப்பராக வந்துடும். இந்த அளவு வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மால்பூவாவை அடுக்கிட்டு அது மேலே ஷீராவும் சேர்த்திக்கணும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சிரப் சேர்த்திக்கோங்க. மேலே கொஞ்சமாக நட்ஸ் துருவி வச்சுருக்கேன். அதே மாதிரியே இன்னொரு பிளேட்லேயும் நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு மேலே நம்ம சுகர் சிரப் ஆட் பண்ணிடணும். இது நல்லா ஊறுச்சுன்னா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். ஜூஸியான ஸ்வீட்டான carrot malpua ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.